அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த b&t mEDIA சேனலை லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இப்போ நபி நாங்களை பற்றி பேச போறேன். நம்ம நபி யாரையும் தீங்கு சொல்ல மாட்டாங்க. எல்லாத்தையும் ரொம்ப இருப்பாங்க. அவங்க வீட்டு வேலையை அவங்களும் செஞ்சுப்பாங்க. அந்த தொல்லை தேடி வச்சிருப்பாங்க, துவா செய்வாங்க. தன் பார்வையை தாழ்த்தியா வச்சிருப்பாங்க. அல்லாவை அதிகமாக வழங்குனாங்க. அந்த சோதனை வரும்போது பொறுமையா இருப்பாங்க. யாரையும் பழி வாங்க மாட்டாங்க. ரொம்ப எளிமையா இருக்க விரும்புனாங்க. நம்ம நபியை பத்தி பேசணும்னா பேசிட்டே இருக்கலாம். அவ்வளோ நல்ல குணம். நம்மள ஆடி ஆளா அல்லாஹ் கிருபை செய்யட்டும். இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.